வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாலக்கீரை பூண்டு மசியல். இதுக்கு தேவையான பொருட்கள்: பாலக்கீரை ஒரு கட்டு, அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு இரநூறு கிராம் வெங்காயம், அப்புறமா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு இருபது கிராம் எண்ணெய், அஞ்சாறு காஞ்ச மிளகாய். இப்போது அடுப்பில் சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற உளுந்து போடுங்க. உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க உளுந்தை. உளுந்து நல்லா வருந்து நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற அஞ்சாறு காஞ்ச மிளகா, காரத்தோட அளவுக்கு ஏற்றபடி நீங்கள் காஞ்ச மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நாங்கள் அஞ்சாறு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம், இது எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த காஞ்ச மிளகா போட்டு காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்க்கணும். இந்த பூண்டு சின்ன வெங்காயம் ரெண்டுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அதாவது வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அவசியம் இல்லை, பட் பூண்டு நல்லா எண்ணெயில் கோல்டன் ப்ரௌன் ஆனால் சாப்பிட்றதுக்கும் அந்த டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்குறதால இந்த டிஷ்ஷுக்கு இன்னுமே கூடுதல் சுவையை கொடுக்கும். சின்ன வெங்காயம் உடலுக்கும் நல்லது. இந்த வெயில் டைமில் உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப உதவியாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவு வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற, அதாவது க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிற இந்த கீரையும் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இந்த பாலக்கீரை பார்த்திங்கன்னா நாட்டு பாலக்கீரை. இது ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவும். கர்ப்பிணி பெண்கள், பொதுவாகவே பெண்களுக்கு ஹீமோக்ளோபின் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க இதை அடிக்கடி வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறத கண் கூட பார்க்கலாம். இப்போது கீரையை போட்டு நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வேக விடுங்க. கீரை நல்லா சாஃப்டாகணும். இந்த கீரையில் இருக்க தண்ணி மொத்தமாக வற்றணும். இப்போது அரை எலுமிச்சம்பழத்துக்கும் கம்மியாக இருக்கிற புளியை நம்ம இப்போ இதில் சேர்க்குறோம். புளி, இந்த கீரை, இந்த வெங்காயம், காஞ்ச மிளகாய், இந்த தாளிப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி தண்ணி சுத்தமாக வதங்குற அளவுக்கு, தண்ணி சுத்தமாக வற்றி போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விடுங்க. இதை நான்ஸ்டிக் பேனில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு சாதா கடாயில் கூட பண்ணலாம். என்கிட்ட நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சு, ஸோ நான் அதில் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா நீங்கள் அதை வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க. கீரையில் இருக்க தண்ணி சுத்தமாக வற்றணும். அப்போ தான் உங்களுக்கு இது நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா சுவையான பாலக்கீரை மசியல் தயார்.